Smoking cause cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடு விளைவிப்பதாகும்.
அஞ்சாறு பிள்ளை பத்து நல்லா படிக்க வச்சு கடைசி காலத்தில் நம்மளை காப்பாற்றணும்.
விற்கிற விலைவாசியில் ஒன்றை பெற்றாலே போதும்.
ஒன்றை பெத்தா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இல்லாமல் தாய் மாமன் பிறந்த பொண்ணுன்ற உறவுங்கள்லாம் இல்லாமலே போயிடும்டி.
இந்த இடம் 25 வருஷத்துக்கு முன்னாடியே பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். காலங்காத்தாலே கனவை பாரு. எந்திரிங்க.
செல்லம்மா, இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்துட்டுருக்க, இது வரைக்கும் என்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்லாமல் ஏதாவது இருந்தா அதை என்கிட்ட சொல்லுடி, நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன்.
<laughs> இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி யாருன்னு போட்டி வச்சா முத இடத்துல என் பேர் வர மாதிரி என்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நீ இப்பவும் <laughs> இந்த கருத்த உடம்புக்குள்ள இருக்கிற என் வெள்ளை மாமா வாடாம இருக்கணும்.
ம்
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்க மனசு, சொர்க்கமே தெரிகிற உங்க சிரிப்பு, உலகே மறக்க செய்யும் உன்னத கூடல், <laughs> நம்ம வீடு முழுக்க நிரம்பியிருக்கும் உன் குரலின் பாட்டு, என் ஆயுளின் கடைசி மூச்சு உன் மடியில் இருக்கும்போது நிக்கணும்.
ம் ம் ம்.
இதுல எதுவும் குறையாம முழுசா எனக்கே கிடைக்கணும்.
தனிமையில் இருப்பவர்கள் கவலையை பகிர்ந்து கொள்ள எங்களை அணுகவும்.
ஏன்பா வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு வயித்த காய போடுறியே, பசியும் போது ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு தோணுதா?
அட ஏம்மா நீ வேற.
என்னங்க பதில் இது?
அம்மா சொல்கிறதே கொஞ்சம் கேளுப்பா. அதே மாதிரி வண்டியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போப்பா. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்களால் தாங்க முடியாது.
சரி சரி, ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறீங்களேன்னு கேட்குறேன்.
எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன் தம்பி.
சொன்ன உடனே கேட்டுருவான் பாரு.
இரு இரு, எல்லாம் போக போக சரியாயிடும்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, முகநூலில் உங்கள் பதிவை பார்த்தேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
சார் ஒரு நாளைக்கு நம்ம வந்து 3000 சார்ஜ் பண்ணுறோம் சார்.
இப்ப கிளம்பிட போறேன், நீ எங்கப்பா
சரி, எங்கள் வீட்டுக்கு வரீங்களா?
ஃபோன் பேசிட்டு வரட்டும், இரு இரு.
சொல்ல முடியும்?
ஆ வந்துடலாங்க சார். இன்றைக்கி டேட்டும் ஃப்ரீயாக தான் இருக்குது, வந்துடுறேங்க சார். உங்கள் அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
நம்பர் 2, அண்ணா சாலை,
ஆ ம் ம் ஓகேங்க சார்.
திண்டிவனம் ரோடு, திருவண்ணாமலை.
அப்படியே நீ பேசினாலும்.
சரி சரிங்க சார், கிளம்பி வந்துடுறேங்க சார்.
சரிங்க தம்பி, வாங்க வாங்க.
நோய் நோயின்னு ஏதாவது பேசிட்டே இருக்காதடி, கொஞ்சம் அமைதியாக இரு.
யாரு நானா? நீ தான் நொய் நொய் நொயின்னு பேசினே இருக்க.
ஆர்டர் ஒன்று வந்திருக்குது, போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துடுறேன்.
உன்னில் என்னை எழுத உன் கண்மை கொஞ்சம் குறைய என் உதிரத்தின் துளி எடுத்து எழுதி முடித்தேன் பல்லவி. அதரத்தில் துளிர்க்கின்ற தேன் எடுத்து சரணம் சொல்லடி. உன்னில் என்னை திறந்தா இருக்கு, உள்ள வாங்க. உன்னில் என்னை எழுத உன் கண்மை கொஞ்சம் குறைய.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நான் தான் சார் ஆற்றல். என்ன ஆட் பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தீங்களே.
ஓ உட்காருங்க, கொஞ்சம் இருக்கு, பெருக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே சார்.
மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க சார்.
உங்கள் பேர் வித்தியாசமாக இருக்கே.
அப்பா அம்மா வேறு பேர் வச்சாங்க. எனக்கு உலகம் தோன்றதுலேருந்து ஆற்றல் தானே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஆற்றல்னு பேர் வச்சிருக்கேன்.
ஓ ஓ, சிறப்பு சிறப்பு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் சொல்லுங்கய்யா.
என் மனைவி, ஒரு பையன், நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். நாங்கள் 3 பேரும் இந்த பூமி படைக்கப்பட்டதே எங்களுக்காக தான்னு ரொம்ப மகிழ்ச்சியில் இருந்தோம். ஒரு நாள் என் மனைவி திடீர்னு இறந்துட்டா. அப்புறம் என் பையனும் படித்து லண்டனில் போய் குடும்பத்தோடு அங்கேயே இருந்துட்டான். இவ்வளோ பெரிய வீட்டில் நான் ஒருத்த மட்டும் ஒத்த ஆளாக இருக்கேன்.
ம் ம் ம்
என் மனைவி ஞாபகம் வரும்போதெல்லாம் அவள் குரல் இதில் இருக்குது.
ம் ம்
அதை நான் கேட்பேன். அது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அவள் என்ன பேசியிருக்கான்னு நீ கேட்குறியா?
ம் சரி.
உலகே மறக்க செய்யும் உன்னத கூடல். நம்ம வீடு முழுக்க நிரம்பியிருக்கும் உன் குரலின் பாட்டு என் ஆயுளின் கடைசி மூச்சு உன் மடியில் இருக்கும்போது நிற்கணும்.
என் மனைவியும் என் பிள்ளையும் என் கூட இருக்க மாதிரி நடிக்கிறியா? அவங்க கூட இருக்க மாதிரி நானும் நடிக்கிறேன்.
சரிங்கய்யா, சொல்லுங்கள், பண்ணிடலாம்.
ஆ, செய்தித்தாளை எடுத்து வெளியில் வச்சுட்டு நீ ரூம்குள்ளே போயிடு. நான் கூப்பிட்றேன், நீ வந்து எடுத்து தரியா?
ஆ சரிங்கய்யா.
உன்னை நீ வாப்புன்னு சொல்கிறேன், உனக்கு வருத்தமாக இருக்கா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கய்யா.
கதிர்,
சொல்லுப்பா.
அந்த செய்தித்தாளை எடுத்துட்டு வரியா?
இதோ வரேன்ப்பா. பா,
ஆ, ஏ உட்காரு உட்காரு உட்காரு.
சரி, இப்படி கதவை திறந்து போட்டு தனியாக இருக்கீங்களே, உங்களுக்கு பயமா இல்லை?
நான் எத்தனையோ முறை தற்கொலை பண்ணிக்கலான்னு கேஸை திறந்து விட்டுருக்கேன், கரண்ட்டில் கை வச்சுருக்கேன், ஃபேனில் தூக்கு மாட்டியிருக்கேன், ஏன் 3 நாள் சாப்பிடாம கூட இருந்திருக்கேன். கேஸை திறந்து விட்டால் கேஸ் தீந்துடும், கரண்ட்டில் கை வச்சா கரண்ட்டு கட் ஆகிடும், ஃபேனில் தூக்கு மாட்டினா துணி அருந்துரும். 3 நாள் சாப்பிடாம இருந்தால் என் மனைவியோட குரல் வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லும். பூட்டி இருக்கிற வீட்லேயும் தனியாக இருக்கிற வீட்லேயும் உள்ளே நுழைஞ்சி குத்தி போட்டு திருடிட்டு போயிடறாங்கன்னு பேப்பரில் படித்தேன். நம்ம வீட்லேயும் யாராவது உள்ளே நுழைஞ்சி குத்தி போட்டு போவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஒருத்தனும் வரல. ஒரு நாள் ஒருத்தன் வந்தான். அங்கே பாரு,
அப்புறம்?
எல்லாத்துக்கும் மேலேயே பார்க்கணுன்ட்டு இல்லை, இந்த ஃப்ளாஷ்பேக்குக்கு தலை குனியணும். டேய் தம்பி,
என்ன?
இங்கே வாயேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ வரமாட்டேன். சத்தம் போட்டு ஊரை கூட்டிட்டு வா.
சத்தம் போடுறதா இருந்தா நீ உள்ளே வரும்போதே நான் பார்த்துட்டேன், அப்பயே சத்தம் போட்டிருப்பேன். ஒன்றும் செய்ய மாட்டேன், வா.
மரியாதையாக கூப்பிடுது, மாட்டி விட்டுருமோ?
அந்த அறையில் பணம் இருக்கு. கத்தியால் என்ன சதக் சதக்குன்னு குத்திட்டு எல்லாத்தையும் நீ எடுத்துன்னு போயிடு.
ஆஹா, ஏஐ பைத்தியமோ?
ஆனால் குத்தும்போது இங்கே மட்டும் குத்தாத, ஏன்னா என் பொண்டாட்டியும் புள்ளையும் இருக்காங்க.
யோ, எப்போ பண்ண பாவமோ யார் விட்ட சாபமோ தெரில. என் பொண்டாட்டி புள்ளெல்லாம் பனிலையும் கொசுக்கடியிலையும் படுத்துட்ருக்கு. ஏதோ அதுங்களுக்கு எதனா எடுத்துகிட்டு போகலான்னு வந்தா என்னை கொலகாரன் ஆக்கிடுவ பழகுதே. நான் போகிறேன்.
போகிறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயேன் சாமி.
ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிடுச்சு, போதும் நிமிரு. இந்த நாட்டில் 28 கோடி பேர் இரவில் சாப்பிடாம பட்னியாக இருக்காங்கன்னு ஒருத்தன் சொல்கிறான். 80 கோடி பேர் ஏழையாக இருக்காங்கன்னு நிதியமைச்சர் சொல்கிறாங்க. என்ன கேட்ட பயமாக இருக்கா? கவலைங்கிற பெரிய மிருகத்துக்கு முன்னாடி பயங்கிறது சின்ன பூச்சி.
ம் ம் ம்.
உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா?
ஆ ஆஹா,
ஏய், ஆட தெரியுமா தெரியாதா?
இது வரைக்கும் ஆடினதில்லை, உங்களுக்காக வேணா ஆடுறேன்.
ஆடலாமா? ஏன் தோட்டத்து ரோஜாப்பூ எங்கோ வாசம் வீசுதடா, பாழும் முள்ளு குத்தியதில் காயம் மாறவில்லையடா, தூரத் தெரியும் வானூர்தி தரையிறங்காமல் போய்விடுமா, நாளை அல்லது இன்னொரு நாள் உன் காலடியோசை கேட்குமடா. என் மனைவி சமையலறையில் நின்றுக்கிட்டு என்ன சாப்பாடு வேணும்னு கேட்பா.
என் மனைவி சமையலறையிலிருந்து சமையல் அறையில்.
நீ சமையலறைக்கு போ, அங்கிருந்து கேட்குறியா?
சரிங்கய்யா.
என்னங்க, என்ன சோறு செய்ய?
நீயா பேசுன?
ஆமாம், நான் தான் பேசினேன்.
அப்ப நானும் உன் கூட வந்து சமைக்கிறேன்.
வாங்க வாங்க. ம், சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் லைனில் இருப்பா.
ஏன்பா சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டியாப்பா?
ஆ, சாப்பிட்டேன்.
யாரு
அப்பா அம்மா தான்.
என்ன கேட்டாங்க?
சாப்பிட்டியான்னு கேட்டாங்க, சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வச்சிட்டேன்.
அது தெரியுது. அவங்க உன்னை சாப்பிட்டியான்னு கேட்டாங்க, நீ அவங்கள கேட்டியா?
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் லைன்லேயே இருங்க. ஹலோ,
சொல்லு.
என்னப்பா சொல்லுப்பா.
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா.
சாப்பிட்டப்பா.
சரி சரி.
மாடிக்கு போகலாமா?
ஆ.
சரி, என்னை பேருந்து நிலையத்துக்கு கூப்பிட்டு போறியா?
ம்.
அங்கே பஸ்ஸில் ஏறி நான் ஜன்னலோரம் உட்காந்துக்கிறேன்.
ம்.
நீ டாட்டா கட்டுறியா?
ம்.
அப்படியே வரும்போது நான் வேறு பஸ்ஸில் ஏறி வரேன்.
ம்.
நீ வந்து என்னை படியில் கைப்பிடிச்சு இறக்கி விடுறியா?
ஆ. ஆ. கண்டிப்பா ஐயா.
போகலாமா? போகிற வழியில் ரயில் அடிக்கு போயிட்டு போகலாமா?
ம்.
போதுமா? இன்னும் சேர்த்து தட்டுமா?
இல்லை போதும்.
நேற்று வரைக்கும் ஒவ்வொரு நொடியும் ரொம்ப பாரமாக போச்சு. உன் கூட இருந்ததில் இன்னைக்கு நாள் போனதே தெரியல.
சரிங்கய்யா, போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வா. ஆற்றல், இங்கே வாயேன்.
என்னங்கய்யா?
உன்னை ஒரு முறை கட்டி பிடிச்சிக்கிட்டுமா?
தாராளமா. சரி வரேங்க.
ம்.
மா.
வா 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 வா.
சம்பாரிச்சுன்னு வந்த காசை அப்பா கிட்டே கொடுக்காம அம்மா கிட்டே கொடுக்குது பாரு.
கேட்ட உடனே அம்மாட்ட கொடுக்காம அங்கே போய் கொடுக்குறான் பாரு.
அட என்னப்பா, இந்தாங்கப்பா பிடிங்க.
குட்ரா குட்ரா.
ஐயா மா, இங்கே வாம்மா. எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனையாக போச்சு. இந்தா புடி, உனக்கு ஒரு 1000. இந்தாப்பா புடி, உனக்கு 1000.
சார் போயிட்டு வரேன்.
நானும் போயிட்டு வரேன் தம்பி.
ஹலோ, வணக்கம் சார்.
தம்பி,
ஆ சார் சொல்லுங்கள்.
நாளைக்கும் வரீங்களா?
கண்டிப்பாக வந்துடுறேங்க சார்.